வக்பு சொத்துக்கள் என்பது இந்திய வரலாற்றின் முஸ்லீம்களின் அடையாள சின்னமாகும். அந்த வக்பு சொத்துக்களை மற்றவர்கள் நிர்வகிக்க சட்டமாக்கும் காரணமும் பறிபோகும் காரணங்களும், தகுதியற்றவர்கள் மஸ்ஜித்களையும் பொது சொத்துக்களையும் நிர்வகிப்பதும், இயக்கவாதிகளும் அரசியல்வாதிகளும் செல்வந்தர்களும் மஸ்ஜித்களை நிர்வகிப்பது, மஸ்ஜித்களில் மார்க் அடிப்படை கல்வி அறிவில்லாதவர்களை இமாமத்தாக பணியமர்த்துவதும், இவ்வாறான காரணங்கள் இருக்கும்போது முஸ்லிம் உம்மத்திற்கு அல்லாஹ்வின் உதவி எப்படி வரும்? வக்பு சொத்துக்கள் என்பது இந்திய வரலாற்றில் முஸ்லிம்களின் அமானிதமாகும். அதனை நிர்வகிப்பவர்கள் தக்வா உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மஸ்ஜித்களில் இமாமத் செய்பவர்கள் இஸ்லாத்தில் சரியான கொள்கையும் வழிமுறையும் அறிந்தவர்களாக பணியமர்த்த வேண்டும். மஸ்ஜித்களையோ மத்ரஸாக்களையோ கப்ருஸ்தானங்களையோ மக்தபாக்களையோ பைத்துல் மால்களையோ போன்ற அமானிதங்களை நிர்வகிப்பதில் அல்லாஹ்வின் சட்டங்களை கைவிட்டதன் காரணம்தான் இன்று அந்நியர்கள் உரிமை கொண்டாடுவதற்காக சட்டம் இயற்றப்படுகிறது என்பதனை விளங்க வேண்டும். அனைத்து மஸ்ஜித்களிலும் நிர்வாகமும் இமாமத்தும் அல்லாஹ்வின் சட்டங்களை நிலைநாட்டுவார்கள் என்றால் அல்லாஹ்வின் உதவி வரும். அல்லாஹ்வின் சட்டங்களை கைவிட்டு அந்நியர்களிடம் தோழமை கொண்டால் அந்த அந்நியர்கள் மூலமாகவே அல்லாஹ்விடத்திலிருந்து இழிவு வந்தடையும். அந்நியர்களின் அடக்குமுறைகளை விட்டும் இந்த உம்மத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக. போலியான இமாமத்களை விட்டும் இயக்கவாத சூழ்ச்சிகளை விட்டும் முஸ்லிம் உம்மத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக.